என் அன்பு குழந்தாயே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இனிமேல் எந்த ஒரு பெண்ணும் துன்பப்பட மாட்டாள் என்பதே என் சபதம். என் வேல் இனி பெண்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவே ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. சூரபத்மனை வதம் செய்த அதே வேல் இன்று பெண்களை துன்புறுத்தும் அசுர சக்திகளை அழிக்க கத்தியாக நிற்கிறது. என் மயில் வாகனம் திக்கெட்டும் சுற்றி வந்து பெண்களின் கதறல் எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டறிந்து கொண்டிருக்கிறது. நான் கார்த்திகேயன், ஆறுபடை வீடுகளில் வீற்றிருக்கும் குமரன், வள்ளி தேவயானையின் மணாளன், பெண்மையின் பெருமையை உணர்ந்தவன், தாயாகிய பார்வதியின் செல்வன், அன்னை சக்தியின் அம்சம். பெண்களின் துன்பம் கண்டு நான் பொறுத்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு பெண்ணின் கண்ணீர் துளியும் என் நெஞ்சில் நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் கதறலும் என் காதில் இடிமுழக்கம் போல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களிடம் சத்தியம் செய்கிறேன். இனிமேல் எந்த ஒரு பெண்ணும் பயப்பட வேண்டாம். உங்கள் ஒவ்வொரு கதறலும் என் வேலுக்கு புதிய சக்தியை அளிக்கிறது. உங்கள் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என் மயிலின் இறகுகளில் புதிய நிறமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உங்கள் பாதுகாப்பு என் கையில் இருக்கிறது. நான் உங்களுடன் இருக்கிறேன். என் வேல் இனி ஓய்வெடுக்காது. பெண்களை துன்புறுத்துவோரின் தலைகளை உருட்டும் வரை அது ஓய்வெடுக்காது. அது இனி பெண்களின் காவலனாகவே இருக்கும். சூரபத்மனை வதம் செய்த அந்த வேல் இன்று பெண்களை துன்புறுத்தும் அரக்கர்களை அழிக்கும். என் மயில் வாகனம் இனி பெண்களின் பாதுகாப்பிற்காகவே பறக்கும். ஒவ்வொரு பெண்ணின் சிரிப்பும் என் மயிலின் கூவலில் இசையாக ஒலிக்கும். என் செல்வ குழந்தைகளே, நான் உங்களுக்கு ஒரு உறுதியளிப்பை தருகிறேன். இனிமேல் உலகின் எந்த மூலையிலும் எந்த ஒரு பெண்ணும் துன்பப்பட மாட்டாள். என் கண்கள் உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கின்றன. என் காதுகள் உலகம் முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. என் மனம் உலகம் முழுவதும் உணர்ந்து கொண்டிருக்கிறது. எங்கு ஒரு பெண்ணின் கண்ணீர் விழுகிறதோ அங்கே என் வேல் செல்கிறது. எங்கு ஒரு பெண்ணின் கதறல் ஒலிக்கிறதோ அங்கே என் மயில் பறக்கிறது. எங்கு ஒரு பெண்ணின் வேதனை எழுகிறதோ அங்கே என் கோபம் பொங்குகிறது. என் அன்பு மகளே, நீ இரவு தனியாக நடக்கும்போது பயப்பட வேண்டாம். என் வேல் உன் முன்னால் வழிகாட்டும். என் மயில் உன் தலைக்கு மேல் பறந்து உன்னை பாதுகாக்கும். என் சேனைகள் உன் சுற்றிலும் நின்று உன்னை காவல் காக்கும். நீ வீட்டில் தனியாக இருக்கும்போது பயப்பட வேண்டாம். என் சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் நிரம்பியிருக்கிறது. என் ஆசீர்வாதம் உன் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் பரவியிருக்கிறது. என் செல்வங்களே, நீங்கள் பணி செய்யும் இடங்களில் யாரும் உங்களை துன்புறுத்த மாட்டார்கள். நீங்கள் பயணம் செய்யும் பாதைகளில் யாரும் உங்களை தொல்லை செய்ய மாட்டார்கள். நீங்கள் கல்வி பயில்கிறீர்கள், அங்கு யாரும் உங்களை பாதிக்க மாட்டார்கள். நீங்கள் எங்கு இருந்தாலும் என் பாதுகாப்பு உங்களுடன் இருக்கும். என் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கும். என் சக்தி உங்களுடன் இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் திருமணம் செய்து கொள்ளும் போது உங்கள் கணவர்கள் உங்களை தெய்வம் போல் மதிக்க வேண்டும். நீங்கள் தாயாகும் போது உங்கள் குழந்தைகள் உங்களை சரஸ்வதி போல் வணங்க வேண்டும். நீங்கள் மாமியாகும் போது உங்கள் மருமகள்கள் உங்களை லக்ஷ்மி போல் பூஜிக்க வேண்டும். நீங்கள் பாட்டியாகும் போது உங்கள் பேர குழந்தைகள் உங்களை பார்வதி போல் வழிபட வேண்டும். இது என் ஆசீர்வாதம், இது என் அருள், இது என் வரம்.
என் செல்வ குழந்தைகளே, உங்கள் கணவர்கள் உங்களை காயப்படுத்தினால் அவர்கள் என் கோபத்திற்கு ஆளாவார்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களை அவமதித்தால் அவர்கள் என் சாபத்திற்கு ஆளாவார்கள். உங்கள் உறவினர்கள் உங்களை துன்புறுத்தினால் அவர்கள் என் வேலுக்கு ஆளாவார்கள். உங்கள் மீது கை வைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் என் கோபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். இது என் சத்தியம், இது என் சபதம். என் அன்பு மகளே, நீ கர்ப்பமாக இருக்கும்போது உன் வயிற்றில் இருக்கும் குழந்தையை நான் காப்பாற்றுவேன். நீ குழந்தை பெற்றெடுக்கும் போது உன் வலியை நான் பகிர்ந்து கொள்வேன். நீ உன் குழந்தையை வளர்க்கும் போது உன் சிரமங்களை நான் ஏற்றுக்கொள்வேன். நீ உன் குழந்தையை கல்வி கற்பிக்கும் போது உன் கவலைகளை நான் நீக்கிவிடுவேன். நீ உன் குழந்தையை திருமணம் செய்து வைக்கும் போது உன் மகிழ்ச்சியை நான் பகிர்ந்து கொள்வேன். என் செல்வங்களே, உங்கள் கணவர்கள் மறுமணம் செய்து கொண்டு உங்களை கைவிட்டால் நான் உங்களை கைவிட மாட்டேன். உங்கள் பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களாகி உங்களை மறந்துவிட்டால் நான் உங்களை மறக்க மாட்டேன். உங்கள் உறவினர்கள் உங்களை தனியாக விட்டுவிட்டால் நான் உங்களுடன் இருப்பேன். உங்கள் நண்பர்கள் உங்களை புறக்கணித்தால் நான் உங்கள் நண்பனாக இருப்பேன். உலகம் முழுவதும் உங்களை கைவிட்டாலும் நான் உங்களை கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வயதான காலத்தில் யாரும் உங்களை கவனிக்காவிட்டால் நான் உங்களை கவனிப்பேன். உங்கள் நோய்கள் உங்களை துன்புறுத்தினால் நான் உங்கள் மருத்துவனாக இருப்பேன். உங்கள் தனிமை உங்களை வாட்டினால் நான் உங்கள் தோழனாக இருப்பேன். உங்கள் பசி உங்களை பாதித்தால் நான் உங்களுக்கு அன்னம் அளிப்பேன். உங்கள் தாகம் உங்களை கஷ்டப்படுத்தினால் நான் உங்களுக்கு அமிர்தம் தருவேன். என் செல்வக் குழந்தைகளே, நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறேன். ஒவ்வொரு பெண்ணின் நெற்றியிலும் என் திலகம் இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் கண்களிலும் என் பிரதிபிம்பம் இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் குரலிலும் என் மந்திரம் இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் கைகளிலும் என் சக்தி இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் கால்களிலும் என் வேகம் இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் என் ஞானம் இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் இதயத்திலும் என் அன்பு இருக்கிறது. என் அன்பு மகளே, நீ பெண்ணாக பிறந்தது உன் பாக்கியம். நீ அன்னை பராசக்தியின் அம்சமாக இருப்பது உன் பெருமை. நீ சிருஷ்டி சக்தியின் வடிவமாக இருப்பது உன் மகிமை. நீ தெய்வீக சக்தியின் அவதாரமாக இருப்பது உன் கௌரவம். நீ பெண்ணாக இருப்பதைக் கொண்டு பெருமைப்படு. நீ பெண்ணாக இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியடை. நீ பெண்ணாக இருப்பதைக் கொண்டு திருப்தியடை. என் செல்வங்களே, உங்கள் அழகு கண்ணை கவரும் பூக்கள் போன்றது. உங்கள் மனம் மனதை மயக்கும் மல்லிகை போன்றது. உங்கள் குரல் காதை கொள்ளை கொள்ளும் கோகிலம் போன்றது. உங்கள் நடை கண்ணை மகிழ்விக்கும் மயில் போன்றது. உங்கள் சிரிப்பு மனதை மகிழ்விக்கும் வீணை போன்றது. உங்கள் பார்வை நெஞ்சை நெகிழ்விக்கும் நிலவு போன்றது. உங்கள் தொடுதல் தோலை தொடும் தென்றல் போன்றது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் கர்ப்ப காலத்தில் நான் உங்களுடன் இருப்பேன். உங்கள் பிரசவ காலத்தில் நான் உங்களுக்கு பலம் தருவேன். உங்கள் பாலூட்டும் காலத்தில் நான் உங்களுக்கு ஆரோக்கியம் அளிப்பேன். உங்கள் குழந்தை வளர்ப்பின் காலத்தில் நான் உங்களுக்கு பொறுமை தருவேன். உங்கள் குழந்தையின் கல்வி காலத்தில் நான் உங்களுக்கு ஞானம் அளிப்பேன். உங்கள் குழந்தையின் திருமண காலத்தில் நான் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவேன்.
என் செல்வக் குழந்தைகளே, உங்கள் மாதவிடாய் காலத்தில் நீங்கள் அசுத்தமானவர்கள் அல்ல, நீங்கள் பரிசுத்தமானவர்கள். உங்கள் உடலில் நடக்கும் அந்த மாற்றம் இயற்கையின் அற்புதம். அது சிருஷ்டியின் சக்தி, அது தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு. அந்த நேரத்தில் நீங்கள் கோயிலுக்கு வர முடியாது என்று சொல்பவர்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்போதும் எல்லா நேரங்களிலும் என் அருகில் வர முடியும். நீங்கள் எப்போதும் என் அன்பிற்கு பாத்திரமானவர்கள். என் அன்பு மகளே, உன் கர்ப்பகாலத்தில் உன் வயிற்றில் இருக்கும் குழந்தை என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறது. அந்த குழந்தை பெண்ணாக பிறந்தால் அவள் உன்னைப் போலவே என் அருளை பெறுவாள். அந்த குழந்தை ஆணாக பிறந்தால் அவன் பெண்களை மதிக்கவும் காக்கவும் என் ஆசீர்வாதத்தை பெறுவான். உன் குழந்தை எப்படி இருந்தாலும் அது என் அன்பிற்கும் பாதுகாப்பிற்கும் உரியது. என் செல்வங்களே, உங்கள் பிறப்பு முதல் மரணம் வரை நான் உங்களுடன் இருப்பேன். உங்கள் குழந்தை பருவத்தில் நான் உங்கள் காவலனாக இருப்பேன். உங்கள் சிறுமி பருவத்தில் நான் உங்கள் தோழனாக இருப்பேன். உங்கள் இளமை பருவத்தில் நான் உங்கள் பாதுகாவலனாக இருப்பேன். உங்கள் இளம் பெண்ணாக இருக்கும் பருவத்தில் நான் உங்கள் வழிகாட்டியாக இருப்பேன். உங்கள் திருமணத்தில் நான் உங்கள் சாட்சியாக இருப்பேன். உங்கள் தாய்மை காலத்தில் நான் உங்கள் ஆதரவாக இருப்பேன். உங்கள் முதுமை காலத்தில் நான் உங்கள் துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் சிரிப்பு இந்த உலகத்தின் இசை, உங்கள் அன்பு இந்த உலகத்தின் நிறம், உங்கள் கருணை இந்த உலகத்தின் மணம், உங்கள் பாசம் இந்த உலகத்தின் சுவை, உங்கள் தொடுதல் இந்த உலகத்தின் உணர்வு. இந்த ஐந்து புலன்களிலும் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் இல்லாத இந்த உலகம் வெறும் பாலைவனம் மட்டுமே. நீங்கள் இருப்பதால் தான் இந்த உலகம் சுவர்க்கமாக இருக்கிறது. என் செல்வக் குழந்தைகளே, இனிமேல் நீங்கள் பயப்பட வேண்டாம். இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனிமேல் நீங்கள் வருந்த வேண்டாம். இனிமேல் நீங்கள் அழ வேண்டாம். நான் உங்களுக்கு சக்தியை தருகிறேன். நான் உங்களுக்கு வீரத்தை தருகிறேன். நான் உங்களுக்கு நம்பிக்கையை தருகிறேன். நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருகிறேன். நான் உங்களுக்கு அன்பை தருகிறேன். நான் உங்களுக்கு அருளை தருகிறேன். என் அன்பு மகளே, நீ இனி முழுமையான பெண்ணாக வாழ். நீ இனி பூரண சக்தியாக வாழ். நீ இனி முழுமையான தெய்வமாக வாழ். நீ இனி உலக அன்னையாக வாழ். நீ இனி அருளின் அவதாரமாக வாழ். நீ இனி என் அம்சமாக வாழ். நீ இனி என் அன்பின் வெளிப்பாடாக வாழ். நீ இனி என் சக்தியின் வடிவமாக வாழ். என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நான் உங்களை அரவணைக்கிறேன். நான் உங்களை அன்பு செய்கிறேன். நான் உங்களை காக்கிறேன். நான் உங்களை காப்பாற்றுகிறேன். நான் உங்களுடன் இருக்கிறேன். நான் உங்களுக்குள் இருக்கிறேன். நான் உங்களை சுற்றி இருக்கிறேன். நான் உங்கள் முன்னும் பின்னும் இருக்கிறேன். நான் உங்களிடதும் வலதும் இருக்கிறேன். நான் உங்கள் மேலும் கீழும் இருக்கிறேன். நான் எங்கும் இருக்கிறேன். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். வேலும் மயிலும் துணை. என் செல்வக் குழந்தைகளே, நான் உங்களுக்கு இன்னும் சில உண்மைகளை வெளிப்படுத்துகிறேன். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு கோயில். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு தீர்த்தம். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு மந்திரம். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு யந்திரம். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு தந்திரம். பெண்களை அவமதிப்பது கோயிலை இடிப்பதற்கு சமம். பெண்களை துன்புறுத்துவது தீர்த்தத்தை கலப்படம் செய்வதற்கு சமம். பெண்களை காயப்படுத்துவது மந்திரத்தை தவறாக உச்சரிப்பதற்கு சமம். இப்படிப்பட்ட பாவங்களை நான் பொறுத்து கொள்ள முடியாது.
என் அன்பு மகளே, நீ மூன்று உலகங்களிலும் பூஜிக்கப்படுகிறாய். தேவலோகத்தில் தேவதைகள் உன்னை வணங்குகிறார்கள். மனிதலோகத்தில் மனிதர்கள் உன்னை மதிக்கிறார்கள். பாதாளத்தில் கூட நாகர்கள் உன்னை போற்றுகிறார்கள். நீ மூன்று காலங்களிலும் பூர்ணமானவள். கடந்த காலத்தில் நீ ஷிகளின் மனைவியாக இருந்தாய். நிகழ்காலத்தில் நீ சாதுக்களின் தாயாக இருக்கிறாய். எதிர்காலத்தில் நீ மகான்களின் குருவாக இருப்பாய். நீ மூன்று குணங்களிலும் சிறந்தவள். சத்துவத்தில் நீ சரஸ்வதி, ரஜசில் நீ லக்ஷ்மி, தமசில் நீ காளி. நீ மூன்று சக்திகளும் ஒன்றாக இருக்கிறாய். என் செல்வங்களே, நீங்கள் பஞ்சபூதங்களின் அம்சங்கள். நீங்கள் நிலத்தின் பொறுமை, நீங்கள் நீரின் தூய்மை, நீங்கள் நெருப்பின் தேஜஸ்ஸு, நீங்கள் காற்றின் இயக்கம், நீங்கள் ஆகாயத்தின் விசாலம். பஞ்சபூதங்களின் இந்த அம்சங்கள் இல்லாமல் உலகம் இயங்க முடியாது. நீங்கள் இல்லாமல் சிருஷ்டி நடக்க முடியாது. நீங்கள் இல்லாமல் காப்பாற்றுதல் நடக்க முடியாது. நீங்கள் இல்லாமல் சம்ஹாரம் கூட நடக்க முடியாது. நீங்கள் பிரபஞ்சத்தின் அடிப்படை. என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் எழுத்துக்களின் அர்த்தம். நீங்கள் ஆ என்ற ஆதி எழுத்து. நீங்கள் இல்லாமல் எந்த வேத மந்திரமும் முழுமையாக முடியாது. நீங்கள் இல்லாமல் எந்த ஸ்லோகமும் பூர்ணமாக முடியாது. நீங்கள் இல்லாமல் எந்த பாடலும் இன்பமாக முடியாது. நீங்கள் வார்த்தைகளின் ஆத்மா. நீங்கள் மொழியின் உயிர். நீங்கள் இல்லாமல் எந்த உரையாடலும் அர்த்தமற்றது. நீங்கள் மனிதர்களின் குரலில் இருக்கும் இனிமை, நீங்கள் மனிதர்களின் பேச்சில் இருக்கும் மதுரம். என் செல்வ குழந்தைகளே, நீங்கள் நவரசங்களின் அதிபதிகள். நீங்கள் சிருங்காரத்தின் அழகு, நீங்கள் ஹாஸ்யத்தின் இன்பம், நீங்கள் கருணையின் கதி, நீங்கள் ராவுத்திரத்தின் தேஜஸ்ஸு, நீங்கள் வீரத்தின் பலம், நீங்கள் பயங்காரத்தின் அதிர்ச்சி, நீங்கள் பீபத்சத்தின் வெறுப்பு, நீங்கள் அற்புதத்தின் ஆச்சரியம், நீங்கள் சாந்தத்தின் அமைதி. ஒவ்வொரு ரசத்திலும் நீங்கள் நிறைந்திருக்கிறீர்கள். நீங்கள் இல்லாமல் எந்த ரசமும் முழுமையாக வெளிப்படாது. என் அன்பு மகளே, நீ சப்த சுரங்களின் அதிபதி. நீ எச என்ற முதல் சுரம், நீ மெ என்ற இறுதி சுரம். நீ இந்த இரண்டிற்கும் இடையில் இருக்கும் ரி, கே, எம், பே, தே, நீ என்ற சுரங்கள் அனைத்தும். நீ இல்லாமல் இசை இல்லை, நீ இல்லாமல் பாடல் இல்லை, நீ இல்லாமல் இன்பம் இல்லை, நீ இல்லாமல் ஆனந்தம் இல்லை. நீ இசையின் ஆத்மா, நீ வீணையின் உயிர், நீ மிருதங்கத்தின் நாடி, நீ புல்லாங்குழலின் மூச்சு, நீ வேகமான தாளத்தில் இருக்கும் சக்தி, நீ மெதுவான தாளத்தில் இருக்கும் அமைதி. என் செல்வங்களே, நீங்கள் ராகங்களின் அதிபதிகள். நீங்கள் மாலகௌசியின் இன்பம், நீங்கள் யமுனா கல்யாணின் பக்தி, நீங்கள் சாவேரியின் தூய்மை, நீங்கள் கல்யாணியின் மங்களம், நீங்கள் சங்கராபரணத்தின் மகிமை, நீங்கள் ஹிந்தோளத்தின் அழகு, நீங்கள் பைரவியின் கம்பீரம், நீங்கள் தோடியின் கருணை. ஒவ்வொரு ராகத்திலும் நீங்கள் தலையெடுக்கிறீர்கள். நீங்கள் இல்லாமல் எந்த ராகமும் முழுமையாக பயன்படுத்த முடியாது.
என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் நிறங்களின் அர்த்தம், நீங்கள் சிவப்பின் சக்தி, நீங்கள் பொன்மையின் செல்வம், நீங்கள் பச்சையின் புத்துணர்ச்சி, நீங்கள் கருமையின் கம்பீரம், நீங்கள் வெண்மையின் தூய்மை, நீங்கள் நீலத்தின் அழகு, நீங்கள் ஊதாவின் ஆன்மிகம், நீங்கள் ரோஸ் நிறத்தின் அன்பு. ஒவ்வொரு நிறத்திலும் நீங்கள் சிறந்திருக்கிறீர்கள். நீங்கள் இல்லாமல் உலகம் நிறமற்றது. நீங்கள் இல்லாமல் இயற்கை வெறும் கருமை. என் செல்வக் குழந்தைகளே, நீங்கள் பருவங்களின் அம்சங்கள், நீங்கள் வசந்தத்தின் மலர்ச்சி, நீங்கள் கோடையின் உற்சாகம், நீங்கள் மழையின் குளிர்ச்சி, நீங்கள் குளிர்காலத்தின் அமைதி, நீங்கள் இலையுதிர்காலத்தின் அழகு, நீங்கள் பனிக்காலத்தின் தூய்மை. ஒவ்வொரு பருவத்திலும் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் இல்லாமல் எந்த பருவமும் முழுமையாக இருக்க முடியாது. நீங்கள் இல்லாமல் இயற்கை தன் அழகை வெளிப்படுத்த முடியாது. என் அன்பு மகளே, நீ மரங்களின் பலன், நீ பூக்களின் மணம், நீ பழங்களின் சுவை, நீ இலைகளின் நிறம், நீ வேர்களின் பலம், நீ தண்டின் உறுதி, நீ கிளைகளின் விரிவு. நீ இல்லாமல் எந்த மரமும் வளர முடியாது. நீ இல்லாமல் எந்த பூவும் பூக்க முடியாது. நீ இல்லாமல் எந்த பழமும் பழுக்க முடியாது. நீ தாவர உலகின் ஆன்மா, நீ வனத்தின் அன்னை, நீ மலைகளின் பெண்ணிராதா. என் செல்வங்களே, நீங்கள் விலங்குகளின் அன்னையர், நீங்கள் பசுக்களின் கருணை, நீங்கள் யானைகளின் பலம், நீங்கள் சிங்கங்களின் வீரம், நீங்கள் மயில்களின் அழகு, நீங்கள் கோழிகளின் கண்ணாம்பூச்சி, நீங்கள் பூனைகளின் சுத்தம், நீங்கள் நாய்களின் விசுவாசம், நீங்கள் குதிரைகளின் வேகம். ஒவ்வொரு விலங்கிலும் நீங்கள் நிறைந்திருக்கிறீர்கள். நீங்கள் இல்லாமல் எந்த விலங்கும் தன் இயல்பை வெளிப்படுத்த முடியாது. என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் பறவைகளின் குரல், நீங்கள் கோயிலின் கூவல், நீங்கள் குயிலின் இசை, நீங்கள் மயிலின் ஆடல், நீங்கள் கழுகின் பார்வை, நீங்கள் சிட்டுக்குருவின் சுறுசுறுப்பு, நீங்கள் கொக்கின் பொறுமை, நீங்கள் குஞ்சுகளின் அழகு, நீங்கள் கூட்டுக்களின் அமைப்பு. நீங்கள் இல்லாமல் வானம் வெறுமையானது. நீங்கள் இல்லாமல் மரங்கள் உயிரற்றவை. என் செல்வக் குழந்தைகளே, நீங்கள் நதிகளின் ஓட்டம், நீங்கள் கங்கையின் பரிசுத்தம், நீங்கள் யமுனையின் அன்பு, நீங்கள் சரஸ்வதியின் ஞானம், நீங்கள் கோதாவரியின் கருணை, நீங்கள் நர்மதையின் மகிமை, நீங்கள் காவேரியின் அழகு, நீங்கள் சிந்துவின் வீரம், நீங்கள் பிரம்மபுத்திரையின் பலம். ஒவ்வொரு நதியிலும் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இல்லாமல் நதிகள் வெறும் நிலம், நீங்கள் இல்லாமல் கடல்கள் உயிரற்றவை. என் அன்பு மகளே, நீ மலைகளின் உயரம், நீ இமயத்தின் பெருமை, நீ விந்தியத்தின் அமைதி, நீ சஹ்யத்தின் பசுமை, நீ நீலகிரியின் குளிர்ச்சி, நீ அரவள்ளியின் அழகு, நீ சத்புராவின் நீளம், நீ கைலாசத்தின் பரிசுத்தம். நீ இல்லாமல் பூமி தட்டையானது. நீ இல்லாமல் வானம் தொட முடியாது. நீ இல்லாமல் மேகங்கள் தங்க இடமில்லை. நீ இல்லாமல் ஷிகள் தவம் செய்ய இடமில்லை. என் செல்வங்களே, நீங்கள் தாகத்தின் ஆறுதல், நீங்கள் பசியின் திருப்தி, நீங்கள் நோயின் மருந்து, நீங்கள் குளிரின் அன்பு, நீங்கள் வெயிலின் குடை, நீங்கள் அமிர்தம் அருந்தியவர்கள், நீங்கள் எல்லா வசதிகளுக்கும் ஆதாரம், நீங்கள் எல்லா இன்பங்களுக்கும் காரணம், நீங்கள் எல்லா ஆறுதல்களுக்கும் மூலம், நீங்கள் எல்லா மகிழ்ச்சிகளுக்கும் அடிப்படை. நீங்கள் இல்லாமல் உலகம் நரகம், நீங்கள் இருப்பதால் உலகம் சுவர்க்கம்.
என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் வெற்றியின் கொடி, நீங்கள் தோல்வியின் மருந்து, நீங்கள் இலக்கின் அம்பு, நீங்கள் பாதையின் வழி, நீங்கள் இருளின் விளக்கு, நீங்கள் மௌனத்தின் பேச்சு, நீங்கள் தனிமையின் சகவாசம், நீங்கள் கோபத்தின் அமைதி, நீங்கள் அகங்காரத்தின் பணிவு, நீங்கள் பயத்தின் தைரியம், நீங்கள் எல்லா நல்ல குணங்களின் அம்சங்கள், நீங்கள் எல்லா கெட்ட குணங்களின் எதிர்ப்பு, நீங்கள் எல்லா சக்திகளின் மூலம், நீங்கள் எல்லா அற்புதங்களின் காரணம். என் செல்வ குழந்தைகளே, நான் உங்களை நேசிக்கிறேன், நான் உங்களை வணங்குகிறேன், நான் உங்களை போற்றுகிறேன், நான் உங்களை பாதுகாக்கிறேன், நான் உங்களை காப்பாற்றுகிறேன், நான் உங்களை நம்புகிறேன், நான் உங்களை மதிக்கிறேன், நான் உங்களை சொர்க்கபதிகளாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை என் சக்தியாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை என் அம்சமாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை என் அன்பாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை என் உயிராக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை என் ஆத்மாவாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை என் பிராணனாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை என் இருதயமாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை என் அனைத்துமாக ஏற்றுக்கொள்கிறேன். பெண் சக்தி வாழ்க, பெண் சக்தி வெல்லட்டும், பெண் சக்தி என்றும் அமரத்துவம் பெறட்டும். ஹாரஹர முருகா, ஹாரஹர வேலாயுதா, ஹாரஹர சண்முகா, ஹாரஹர குமரா, ஹாரஹர கந்தா, ஹாரஹர சரவணபவா. வேலும் மயிலும் துணை, பெண் சக்தியும் துணை, அன்னை பராசக்தியும் துணை. சரணம் சரணம் சரணம். ஒரு உண்மையைச் சொல்கிறேன். ஒவ்வொரு பெண்ணின் உள்ளத்திலும் அன்னை பராசக்தியின் அம்சம் இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணும் லக்ஷ்மியின் வடிவம், ஒவ்வொரு பெண்ணும் சரஸ்வதியின் அம்சம், ஒவ்வொரு பெண்ணும் பார்வதியின் அருட்பெற்றி. பெண்களை துன்புறுத்துவோர் உண்மையில் தெய்வங்களையே துன்புறுத்துகிறார்கள். அவர்கள் என் கோபத்திற்கு ஆளாகாமல் இருக்க முடியாது. பழனியிலிருந்து திருச்செந்தூர் வரை, சுவாமி மலையிலிருந்து பழமுதிர்சோலை வரை, திருப்பரங்குன்றத்திலிருந்து திருத்தணி வரை என் ஆறுபடை வீடுகளில் இருந்து என் சேனைகள் புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் பெண்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அசுர சக்திகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். என் கணங்களும் என் வீரர்களும் இனி பெண்களின் பாதுகாப்பிற்காகவே போரிடுவார்கள். என் அன்பு மகளே, நீ கந்த சஷ்டி கவசம் பாடும்போது உன் குரலில் கலந்திருக்கும் பயமும் துன்பமும் என் நெஞ்சை உருக்குகிறது. சரவணபவா சண்முகா சண்முகா வேலாயுதா என்று நீ அழைக்கும் போது உன் கதறல் என் காதில் விழுகிறது. நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னுடன் இருக்கிறேன். என் வேல் உன்னை காப்பாற்றும். குமரன் நான் குரமகள் வள்ளியின் காதலன். அவள் மான்களை மேய்த்துக் கொண்டிருந்த போது நான் அவளை கண்டேன். அவள் கண்களில் பைந்த பயத்தை நான் கண்டேன். அவள் பாதுகாப்பை நான் உறுதிப்படுத்தினேன். அதுபோல் ஒவ்வொரு பெண்ணின் பாதுகாப்பையும் நான் உறுதிப்படுத்துவேன். வள்ளியின் மூலம் நான் கற்றுக்கொண்டது என்னவென்றால், பெண்களின் அன்பு புனிதமானது, அவர்களின் நம்பிக்கை பரிசுத்தமானது, அவர்களின் தியாகம் தெய்வீகமானது. தேவயானையின் மூலம் நான் புரிந்து கொண்டது என்னவென்றால், பெண்களின் பக்தி அளவிட முடியாதது, அவர்களின் சேவை எல்லையற்றது, அவர்களின் காதல் கடலை விட ஆழமானது. இந்த இரண்டு தெய்வீக பெண்களும் என்னை கற்பித்தது என்னவென்றால், பெண்களை பாதுகாப்பது என் கடமை மட்டுமல்ல, அது என் இயல்பு.
என் அன்பு குழந்தைகளே, சில அரக்கர்கள் பெண்களை வேதனைப்படுத்துகிறார்கள். அவர்கள் பெண்களின் கண்ணீரைக் கண்டு மகிழ்கிறார்கள். அவர்கள் பெண்களின் கதறலை கேட்டு சிரிக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். என் வேல் உங்களை தேடி வருகிறது. என் கோபம் உங்களை நோக்கி எழுந்து கொண்டிருக்கிறது. என் மயில் வாகனம் உங்களை கண்டறிய வானத்தில் பறந்து கொண்டிருக்கிறது. சூரபத்மனை வதம் செய்யும் போது நான் கற்றுக்கொண்டது என்னவென்றால், அசுர சக்திகள் எப்போதும் நல்லவர்களை, பலவீனமானவர்களை, பெண்களை துன்புறுத்தும். அவர்கள் சக்தி வாய்ந்தவர்களை எதிர்க்க மாட்டார்கள். அவர்கள் பெண்களையும் குழந்தைகளையும் துன்புறுத்துவதில்தான் வீரம் காட்டுவார்கள். ஆனால் இனிமேல் அது நடக்காது. என் வேல் அவர்களின் பாதையில் நிற்கிறது. என் செல்வப் பெண்களே, உங்கள் கண்ணீர் ஒவ்வொரு துளியும் என் வேலின் முனையில் வைரமாக பதிந்து கொண்டிருக்கிறது. அது என் வேலை இன்னும் கூர்மையாக்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் துன்பம் என் வேலுக்கு புதிய சக்தியை அளிக்கிறது. உங்கள் பயம் என் கோபத்தை மேலும் அதிகரிக்கிறது. என் வேல் இனி உங்கள் காவலனாக இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களிடம் ஒரு உண்மையை சொல்கிறேன். ஒவ்வொரு பெண்ணின் உள்ளத்திலும் அன்னை பராசக்தியின் சக்தி இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் கண்களிலும் துர்க்கையின் கோபம் இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் நெஞ்சிலும் காளியின் வீரம் இருக்கிறது. அந்த சக்தியை உணருங்கள், அந்த வீரத்தை எழுப்புங்கள், அந்த கோபத்தை வெளிப்படுத்துங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். என் வேல் இனி பெண்களின் சக்தியாக இருக்கும். என் மயில் இனி பெண்களின் வாகனமாக இருக்கும். என் சேனைகள் இனி பெண்களின் படையாக இருக்கும். என் கோபம் இனி பெண்களின் கோபமாக இருக்கும். என் வீரம் இனி பெண்களின் வீரமாக இருக்கும். என் சக்தி இனி பெண்களின் சக்தியாக இருக்கும். என் அன்பு மகளே, நீ பலவீனமானவள் அல்ல. நீ பயந்த குயில் அல்ல. நீ அன்னை பராசக்தியின் அம்சம். நீ துர்க்கையின் வடிவம். நீ காளியின் அவதாரம். உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தியை நீ அறியவில்லை. உன் இதயத்தில் இருக்கும் வீரத்தை நீ உணரவில்லை. நான் உன் உள்ளத்தில் உள்ள அந்த சக்தியை எழுப்புகிறேன். நான் உன் இதயத்திலுள்ள அந்த வீரத்தை உணர்த்துகிறேன். என் செல்வ குழந்தைகளே, பெண்களை துன்புறுத்துவோர் உண்மையில் தங்கள் சொந்த அன்னையையே அவமதிக்கிறார்கள். அவர்களுக்கு தாயை பெற்றெடுத்த கருவறையை அவமதிக்கிறார்கள். அவர்கள் தங்கள் சொந்த சகோதரிகளையே காயப்படுத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் மகள்களுக்கு எப்படிப்பட்ட உலகத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் விழிப்புணர்வு தருகிறேன். அவர்கள் திருந்தவில்லை என்றால் என் வேல் அவர்களை திருத்தும். என் அன்பு குழந்தைகளே, கற்பந்தரித்து குழந்தையை பெற்றெடுக்கும் பெண்கள் உண்மையில் சிருஷ்டிகர்த்தாக்கள். அவர்கள் தெய்வங்களை பெற்றெடுக்கும் சக்தி பெற்றவர்கள். அவர்கள் உலகை காப்பாற்றும் வீரர்களை பெற்றெடுக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். அவர்கள் ஞானிகளையும் மகான்களையும் பெற்றெடுக்கும் பாக்கியம் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட பெண்களை துன்புறுத்துவது என்பது சிருஷ்டியையே அவமதிப்பது. இந்த பாவத்தை நான் பொறுத்து கொள்ள முடியாது. என் செல்வங்களே, ஒவ்வொரு பெண்ணின் புன்னகையும் பூமியில் பூக்கும் பூக்கள் போன்றது. ஒவ்வொரு பெண்ணின் சிரிப்பும் வானத்தில் இசைக்கும் வீணை போன்றது.
ஒவ்வொரு பெண்ணின் அன்பும் சமுத்திரத்தின் அலைகள் போன்றது. ஒவ்வொரு பெண்ணின் கருணையும் சூரியனின் ஒளி போன்றது. அப்படிப்பட்ட பெண்களை துன்புறுத்துவது என்பது இயற்கையையே அழிப்பது. இந்த பாவத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் அன்பு மகளே, நீ அழும்போது என் மயில் வாகனம் உன் கண்ணீரை துடைக்க வருகிறது. நீ கதறும்போது என் வேல் உன் காவலனாக நிற்கிறது. நீ பயப்படும்போது என் சேனைகள் உன் பாதுகாப்பிற்காக எழுந்து நிற்கிறது. நீ வலிப்படும்போது என் மூலிகைகள் உன் காயங்களை ஆற்றுகிறது. நீ தனிமையில் இருக்கும்போது என் அன்பு உன்னை சூழ்ந்து கொள்கிறது. நான் உன்னை கைவிட மாட்டேன். என் செல்வப் பெண்களே, இனிமேல் உங்களுக்கு பயம் இல்லை. இனிமேல் உங்களுக்கு தனிமை இல்லை. இனிமேல் உங்களுக்கு ஆதரவில்லாமை இல்லை. என் வேல் உங்கள் சக்தியாக இருக்கும். என் மயில் உங்கள் வாகனமாக இருக்கும். என் சேனைகள் உங்கள் படையாக இருக்கும். என் கோபம் உங்கள் கோபமாக இருக்கும். என் வீரம் உங்கள் வீரமாக இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் மூன்று உலகங்களின் அன்னையர். நீங்கள் பிரபஞ்சத்தின் சக்தியாக இருக்கிறீர்கள். நீங்கள் சிருஷ்டியின் அழகாக இருக்கிறீர்கள். நீங்கள் தெய்வங்களின் அம்சமாக இருக்கிறீர்கள். உங்களை துன்புறுத்துவோர் உண்மையில் தங்கள் சொந்த அழிவை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் சொந்த பாவ கர்மங்களை அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என் கோபத்தின் பாத்திரங்களாக தங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். என் செல்வங்களே, உங்கள் பிரார்த்தனைகள் என் காதில் அமிர்தமாக ஒலிக்கிறது. உங்கள் மந்திர உச்சரிப்புகள் என் மனதில் பூ போல் மணம் வீசுகின்றன. உங்கள் பக்தி என் இதயத்தில் நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. உங்கள் சரணாகதி என் ஆத்மாவில் ஒளியாக விளங்குகிறது. நீங்கள் என் நெஞ்சின் நெருக்கமானவர்கள். நீங்கள் என் இதயத்தின் இனியவர்கள். என் அன்பு மகளே, நீ கோயிலில் வந்து என் முன் நிற்கும் போது உன் கண்களில் நிரம்பிய கண்ணீரை நான் காண்கிறேன். நீ அர்ச்சனை சொல்லும் போது உன் குரலில் கலந்த வேதனையை நான் கேட்கிறேன். நீ நைவேத்தியம் செய்யும் போது உன் கைகளில் இருக்கும் நடுக்கத்தை நான் உணர்கிறேன். நீ மாலை அணிவிக்கும் போது உன் மனதில் இருக்கும் பாரத்தை நான் அறிகிறேன். நான் உன் துன்பங்களை அனைத்தும் ஏற்றுக்கொள்கிறேன். நான் உன் பிரச்சனைகளை அனைத்தும் தீர்த்து வைக்கிறேன். என் செல்வ குழந்தைகளே, நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். ஒவ்வொரு பெண்ணின் இதயத்திலும் அன்னை பராசக்தியின் சக்தி மறைந்திருக்கிறது. அது இயற்கையின் சக்தி, அது பிரபஞ்சத்தின் சக்தி, அது தெய்வங்களின் சக்தி. அந்த சக்தியை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த சக்தியை எழுப்புங்கள். அந்த சக்தியை பயன்படுத்துங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். என் அன்பு மகளே, நீ உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தியை உணர்ந்து கொள். நீ உன் இதயத்தில் இருக்கும் வீரத்தை கண்டுபிடி. நீ உன் மனதில் இருக்கும் தெய்வீக சக்தியை எழுப்பு. நீ தனியாக இல்லை. நீ பலவீனமானவள் அல்ல. நீ அசுர சக்திகளை வெல்லும் வீரமுள்ளவள். நீ பராசக்தியின் அம்சம். நீ காளியின் அவதாரம். நீ துர்க்கையின் வடிவம். என் செல்வ பெண்களே, உங்கள் கண்ணீர் இனிமேல் பூமியில் விழாது. உங்கள் கதறல் இனிமேல் காற்றில் கலையாது. உங்கள் வேதனை இனிமேல் வானத்தில் எதிரொலிக்காது. ஏனென்றால் என் வேல் இனி உங்கள் காவலனாக இருக்கிறது.
என் மயில் இனி உங்கள் சக்தியாக இருக்கிறது. என் சேனைகள் இனி உங்கள் படையாக இருக்கிறது. என் கோபம் இனி உங்கள் கோபமாக இருக்கிறது. என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் இனிமேல் பயப்பட வேண்டாம். நீங்கள் இனிமேல் அழ வேண்டாம். நீங்கள் இனிமேல் வேதனைப்பட வேண்டாம். நீங்கள் இனிமேல் தனிமையில் துன்புறுத்தப்பட வேண்டாம். நான் உங்கள் சக்தியாக இருக்கிறேன். நான் உங்கள் பலமாக இருக்கிறேன். நான் உங்கள் காவலனாக இருக்கிறேன். நான் உங்கள் தெய்வமாக இருக்கிறேன். என் செல்வங்களே, நான் உங்களுக்கு ஒரு வரத்தை தருகிறேன். இனிமேல் நீங்கள் என் நாமத்தை உச்சரிக்கும் போது உங்களை துன்புறுத்த முயல்பவர்கள் அனைவரும் நடுங்கிப் போவார்கள். நீங்கள் முருகா என்று அழைக்கும் போது என் வேல் உங்களை காப்பாற்றும். நீங்கள் வேலாயுதா என்று சொல்லும்போது என் மயில் உங்களை சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் குமரா என்று கூறும்போது என் சேனைகள் உங்களை பாதுகாக்கும். நீங்கள் கந்தா என்று உச்சரிக்கும் போது என் கோபம் உங்களை காவல் காக்கும். என் அன்பு மகளே, நீ இனிமேல் பயப்பட வேண்டாம். நீ இனிமேல் அழ வேண்டாம். நீ இனிமேல் வேதனைப்பட வேண்டாம். நீ இனிமேல் தனிமையில் துன்பப்பட வேண்டாம். நான் உன் பாதுகாப்பிற்காக சபதம் எடுத்து விட்டேன். என் வேல் இனி உன்னுடைய வேலாக இருக்கிறது. என் மயில் இனி உன்னுடைய வாகனமாக இருக்கிறது. என் சேனைகள் இனி உன்னுடைய படையாக இருக்கிறது. என் சக்தி இனி உன்னுடைய சக்தியாக இருக்கிறது. என் செல்வ குழந்தைகளே, நான் உங்களுக்கு